அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். மறக்காமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான் மண் சட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். வாழைப்பூ ரொம்ப உடம்புக்கு நல்லது, இரத்த சோகையெல்லாம் குணப்படுத்தக்கூடியது. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம வாழைப்பூ ஆக்கி சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த பீரியட்ஸ் பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரையும் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம சாப்பிட்டோம்னா ரத்த சோகை பிரச்சனை மெயினாக இல்லாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு கப் வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம்.
வாழைப்பூ நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பூக்கு தண்ணி சேர்ப்பாங்க சில பேர். நான் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலை. வாழைப்பூவில் உள்ள தண்ணியே போதும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வெந்துடுச்சு வாழைப்பூ. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு கப் keerai அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். முருங்கைக்கீரை ஒன்றோட ஒன்று ஒட்டி கட்டியாகிடும். அந்த கட்டி விழாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு வெங்காயத்தோடையே சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பாருங்கள். உப்பு பத்தலைன்னா மேலும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணிக்கலை. இப்போது ஒரு நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா keerai அப்புறம் வாழைப்பூ நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு கப் தேங்காய் துருவல் அதை இப்போ நம்ம வாழைப்பூ முருங்கைக்கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.